2026ல திமுக கூட்டணி வந்து ஆட்சியை பிடித்தல் வியூக வகுப்பாளர்கள்
எங்க Prashant Kishor பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பொலிட்டிக்கல் அனலிஸ்ட். இப்போ யார் பணம் கொடுத்தாலும் அந்த கட்சிக்கு போய் அவர் வந்து ஆலோசனை சொல்லுவார், வெற்றி பெறதுக்கு வழியை சொல்லுவார். ஆனால் 100க்கு 100 அவர் சொன்னதெல்லாம் நடந்தது கிடையாது. அப்படி இருந்தாலும் அவர் பீகாரில் அவர் சொந்த கட்சி, அவருடைய பிரசாந்த் கிஷோருடைய சொந்த இயக்கமே அங்கே பீகாரில் படுதோல்வி அடைஞ்சிருக்கு. அதனால அவர் எல்லா நேரமும் அவர் பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஜெயிக்கிற குதிரையில பந்தயம் கட்டுவான்னு சொல்றாங்க இல்லையா, அதே மாதிரி தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் இந்த அணி ஜெயிக்குதா, ஆந்திராவில் இந்த அணி ஜெயிக்குதா அப்படின்னு பார்த்து தான் அந்த கட்சியோட போய் அவர் இதாக சேருவார். அதில் பல நேரங்கள் அவர் சொன்ன அந்த சிலதெல்லாம் வந்து தோத்துருக்கு, நடந்தது இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாரு. அது பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு வந்து அது அவர் சொன்ன கருத்து வந்து எங்களுக்கு உடன்பாடு கிடையாது, அதுக்கு நடைமுறைக்கு அது சாத்தியம் இல்லைன்னு நான் சொல்றேன். நான்
தமிழகத்திலிருந்து உடனடியாக திமுகவை அகற்ற வேண்டும் என்று விஜய் சொல்லியிருக்காரு.
திமுக
தமிழகத்திலிருந்து உடனடியாக திமுகவை அகற்ற வேண்டும் விஜய் சொல்லியிருக்காரு. உங்க கருத்து?
நாங்க நம்பிதான் வந்து திமுக அரசை கொண்டு வந்தோம். பட் நம்ம வந்து அவங்க ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
அன்பு சகோதரர் நம்முடைய விஜய் பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு நட்சத்திரம். அவர் பின்னாடி நிறைய இளைஞர்கள், லட்சக்கணக்கான இளைஞர்கள் இருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவருடைய கொள்கை சித்தாந்தங்களை சொல்லியிருக்கிறாரு. அதை நாங்கள் வரவேற்கிறோம். அதே நேரத்தில் ஒரு அரசியல் கட்சி தலைவராக நடைமுறையில் என்ன இருக்கு, ஜனங்கிட்ட போனவர், ஜனங்கிட்ட போன உங்களை மாதிரி பத்திரிகையாளர்களை சந்திக்கிறோம். அதெல்லாம் அடுத்து வர காலங்களில் அவருடைய செயல்பாடுகள், அதை வச்சுதான் அவருடைய அரசியல் எதிர்காலம் இருக்கு. இதை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஒரு எதிர்கட்சி தலைவரா, இந்த அரசாங்கத்தை எதிர்க்கிற ஒரு கட்சியின் தலைவரா அவருடைய கருத்தை சொல்லியிருக்கிறாரு. பட் அதை வந்து என்னன்னா, அடுத்த வர காலங்களில் ஜனங்க தீர்மானிப்பாங்க. இந்த அரசாங்கம் நல்லா செயல்பட்டு இருக்கா செயல்படையில தேர்தல் ஆடு 2026 தேர்தல் வரப்போது மக்கள் அதுக்கு உண்டான தீர்ப்பு கொடுக்க போறாங்க.
சார், இந்த